அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக முக்கியமான ஒரு யோகத்தை பற்றி தாங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலில் இப்படி ஒரு யோகம், அதாவது ஒரு குறிப்பிட்ட நாள், திதி மற்றும் நட்சத்திரம் சேர்ந்து வருவதனால் உண்டாகக்கூடிய யோகம்தான் திரிபுஷ்கர யோகம். இந்த ஒரு குறிப்பிட்ட யோகத்தை பற்றி நம்ம இதற்கு முன்பு பேசியது கிடையாது. ஆனால் வந்து இது ரொம்ப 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 அற்புதமான ஒரு யோகங்க. இப்போ எப்படி வந்து மைத்ரேயி முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒரு மாசத்துல ஒரு முறையோ ரெண்டு முறையோ வருது, அதே மாதிரியே தான் இந்த திரிபுஷ்கர யோகம். இதா மாதிரியே நிறைய யோகங்கள் இருக்குது. ரவி புஷ்ய யோகம், குரு புஷ்ய யோகம் அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த திரிபுஷ்கர யோகத்துக்கு அப்படி என்ன சிறப்புகள், இது வந்து எப்போ நிகழுது, இந்த யோகம் வந்து எப்படி வருது அப்படிங்கிற பல சந்தேகங்கள் உங்கள் மனசில் இருக்குங்க. இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது மாசத்துக்கு 3 முறையோ அல்லது 4 முறையோ வரும். இந்த யோகம் த்ரீ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அப்படிங்கிறது அர்த்தம். இந்த திரிபுஷ்கர யோகத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் 3 முறை திரும்ப நம்மை வந்து செய்ய தூண்டுமாம். 3 முறை திரும்பவும் அந்த விஷயத்தை நம்ம செய்வோமா. அத்தகைய பலன்களை தரக்கூடிய ஒரு யோகம் தான் திரிபுஷ்கர யோகம். சரி, இன்னைக்கு ஏன் இந்த யோகத்தை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் சனிக்கிழமை 4.5.2024 சனிக்கிழமை அன்று இரவு இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது நடைபெறவிருக்கிறது. சரியாக 8:39 மணி முதல் 10:07 மணி வரை இந்த யோகம் இருக்குது. இந்த திரிபுஷ்கர யோகம் 3 அங்கங்கள் ஒன்றாக சேர்ந்து வரும்பொழுது ஏற்படுகிறதுங்க. அதாவது கிழமையில செவ்வாய், சனி, ஞாயிறு இந்த 3 கிழமைகள்ல ஒரு கிழமை இருக்கணும். திதி பார்த்தீங்கன்னா த்விதியை திதி, சப்தமி திதி அல்லது துவாதசி திதி, ஏதாவது ஒரு திதி அந்த நாளில் வரணும். இது ரெண்டும் ஒத்து வரக்கூடிய கிழமையும் திதியும் ஒத்து வரக்கூடிய அந்த நேரத்தில் நட்சத்திரம் என்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த 6 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் இருந்தாலே அது வந்து திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை, புனர்பூசம், உத்திரம், விசாகம், உத்ராடம், பூரட்டாதி. ஆக இந்த 6 நட்சத்திரங்கள்ல ஒரு நட்சத்திரம் இந்த இதில் சேர்ந்து வந்துச்சுன்னா, இந்த அமைப்பில் சேர்ந்து வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அனைத்துமே 3 முறை நம்ம திரும்ப செய்யக்கூடிய யோகங்களை நமக்கு அது அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நாளைக்கு நீங்கள் வந்து நேரத்தை பார்த்தீங்கன்னா 8:39 மணிலேருந்து 10:07 மணி வரை இருக்குது, இரவு நேரமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த நேரத்தில் எதெல்லாம் நீங்கள் செய்யறீங்களோ அந்த விஷயங்கள் 3 முறை உங்கள் வாழ்க்கையில் திரும்ப நடக்கும். நமக்கு என்னெல்லாம் நல்லது நமக்கு நடக்கணுமோ அந்த விஷயங்களை எல்லாம் நாளைக்கு நம்ம அந்த நேரத்தில் செய்யலாம். குறிப்பாக முக்காவாசி பேர் கேட்குற முதல் கேள்வி தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், அதாவது விலையுயர்ந்த பொருட்களை அந்த நேரத்தில் வாங்கினா 3 முறை அதை நீங்கள் திரும்ப வாங்கக்கூடிய யோகத்தை அது உங்களுக்கு தரும். அது மட்டும் இல்லாமல் சொத்து வாங்கிறத பற்றி பேசுவது, இல்லை அதற்கான அந்த முதல் கையெழுத்து வந்து போடுறது, அதை வந்து நீங்கள் அன்னைக்கு செய்யலாம். அதை மாதிரி வந்து ஷேரு அதை பற்றி பேசுறது, ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறது, இதை மாதிரியான சேமிப்பு சார்ந்த விஷயங்களை நாளைய தினம் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. அதை மாதிரி தான தர்ம காரியங்கள் செய்வது அல்லது வந்து வழிபாடுகளில் ஈடுபடுவது, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுங்க இந்த த்ரீ புஷ்கர யோகம் இருக்கக்கூடிய நாட்களில். ஆனால் மறந்தும் நீங்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் இந்த தினங்களில் பொதுவாக அந்த தினத்தில் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உங்களுடைய தொழிலுக்காக அல்லது உங்களுடைய குடும்ப செலவுகளுக்காக ஒரு பேங்க்ல இருந்து லோன் வாங்குவது இந்த நாளில் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. மற்றவர்கள் கிட்ட இருந்து கடன் வாங்குவது அதையும் வந்து நீங்கள் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. மருத்துவத்துக்காக, அதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறது, அதை வந்து எக்காரணம் கொண்டும் நாளை செய்வது வந்து சரி கிடையாது. இந்த தவறுகளை எல்லாம் நாளை நீங்கள் செய்யாமல் இருங்க. அதை மாதிரி வந்து கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப்பு நாளைக்கு எடுத்து வைக்கிறது, இவங்க மேலே நான் வந்து இவங்க இதை தாக்கல் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்குகள் பற்றி ஈடுபடுவது, அந்த விஷயங்களில் ஈடுபடுவதும் ரொம்ப தவறானது. அதை மாதிரி வாக்குவாதங்களில் ஒருத்தர்கிட்ட வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவது, குடும்ப உறுப்பினரோ அல்லது தொழில் ரீதியான ஒருத்தவங்க கிட்ட வந்து ஒரு பிரச்சனை பற்றி பேசுவது, அது வந்து வாக்குவாதமாக மாறுவது, இதை வந்து நாளைய தினம் நீங்கள் செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது நல்லது. மற்றபடி எந்த விஷயம்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதோ, புது துணி வாங்குவது, பட்டு வாங்குவது, தங்கம் வாங்குவது, அல்லது புதுசாக ஒரு கார் வாங்க போறீங்கன்னா அதற்கான ஒரு முதல் ஸ்டெப் எடுப்பது, அல்லது நீங்கள் கால்நடைகள் அதை கூட நம்ம வந்து வாங்கலாம். சில பேர் வந்து கிராமத்துலலாம் வந்து மாடு வாங்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதை கூட அந்த நேரத்தில் வாங்குவது நல்லது. இப்போ நாளை சனிக்கிழமை பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, கடன் அடைப்பதற்கு சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நாளைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இந்த த்ரீ புஷ்கர் யோகம் வந்து வருது. அதுவும் வந்து சனி ஹோரையில், பொதுவாகவே சனி ஹோரை வந்து 8 to 9, இரவு 8 to 9. இந்த திரிபுஷ்கர் யோகம் வந்து நாளைக்கு 8:39 மணியில் ஆரம்பித்து 10:07 மணி வரை இருக்குது. ஸோ அந்த 8 to 9, அந்த 8:39 9 மணி வரை இருக்கக்கூடிய அந்த 21 நிமிடங்களில் நீங்கள் கடன் அடைப்பதற்கு ஏதாவது ஒரு தொகையை கடன் வாங்கியவர்கிட்ட போய் நீங்கள் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது நீங்கள் வந்து தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது வெள்ளி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் 1 கிராம் வெள்ளி 1 கிராம் தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கினீங்கன்னா தங்கமே நான் வாழ்நாளில் வாங்கினது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட 3 முறை தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இனிமேல் ரெகுலராக நம்முடைய சேனல்ல என்னைக்கெல்லாம் திரிபுஷ்கர் யோகம், மைத்ரேய முகூர்த்தம் என்னைக்கெல்லாம் வருதுன்னு நம்ம முன்கூட்டியே போடுறோமோ அதே மாதிரியே திரிபுஷ்கர் யோகம் என்னைக்கெல்லாம் வருது அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே பதிவாக போட்டுடுறேன். இல்லை ஒரு வீடு பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு சொத்து வாங்க போறீங்க அப்படின்னா அதற்கான முதல் ஒரு அட்வான்ஸ் தொகையை இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ பேங்க் டிரான்சாக்ஷன் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் பண்ணலாம். ஸோ நீங்கள் 8:39லேருந்து 10:07 மணி வரை, இப்போ 1 லட்சம் நான் அட்வான்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் இந்த நேரத்தில் சொத்து வாங்குவதற்காக, இல்லை நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். இதை யாருமே தவற விட்டுடாதீங்க. அதை மாதிரி செய்யக்கூடாத தவறுகளை இந்த நேரத்தில் யாருமே செஞ்சிடாதீங்க. இப்போது என்கிட்ட வந்து தங்கமும் வாங்க முடியாதுங்க, நான் வெள்ளியும் வாங்க முடியாதுங்க, கடன் தர அடைப்பதற்கான அமௌண்ட்டும் என் கையில் இல்லை, நான் என்ன செய்யறது அப்படிங்கிறவங்க இப்போ ஒரு சின்ன வழிபாடு சொல்கிறேன். இந்த வழிபாடு ஒரு எளிய வழிபாடுங்க. நீங்கள் சனிக்கிழமையாக இருக்கிறதுனால பெருமாளை வேண்டிக்கிட்டு ஒரு மஞ்சள் நிற துணியில் 11 ரூபாயை முடிச்சு வைங்க. அந்த நேரத்தில், அதாவது கரெக்டாக நம்ம சொன்ன 8:39 மணிக்கு மேலே 10 மணிக்குள்ளார 11 ரூபாயை நல்லா வேண்டிக்கிட்டு என்னுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும், பொன்னும் பொருளும் என்னிடம் சேரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்கள் முடிஞ்சு வைக்கும் பட்சத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடுங்க. கூடிய சீக்கிரத்தில் தீர்ந்துடும். அடுத்த மாதம் வரக்கூடிய திருப்புஷ்கர யோகத்தில் நிச்சயமாக உங்களாலும் ஒரு வெள்ளி நகையோ அல்லது தங்க நகையோ வாங்க முடியும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.